Hi மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காரைக்குடிலேருந்து ஆச்சி தெய்வானை பேசுகிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். இன்று திருமண நாள் காணும் மற்றும் பிறந்த நாள் காணும் எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நெய் எடு.
இன்றைக்கி காரைக்குடி Chettinadu Aachi Samayal சேனலில் பசலி பசலிக்கீரை சூப் பார்க்க போகிறோம். இந்த எலும்பு சூப் மாதிரி இருக்கும். காய வச்சுக்கிறோம் சட்டியை. இது மருத்துவ குணம் உள்ளது, குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். எல்லோரும் மலச்சிக்கல் இருக்கவங்க இதை சாப்பிட்டிங்கன்னா, சூப் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது.
எண்ணெய் ஊற்றணும்.
எண்ணெய் ஊற்ற போகிறோம், நெய் போடுறோம்,
சோம்பு, உளுந்து, பட்டை, இது இலை, பட்டை, கிராம்பு, லவங்கம்
சோம்பு, உளுந்து, பட்டை,
எல்லாம் போட்டோம்.
கிராம்பு, லவங்கம் எல்லாம் போட்டாச்சு.
வெங்காயம் போட்டோம்.
நல்லா வதக்கிங்க.
வெங்காயம், தக்காளி,
வெங்காயம், தக்காளி
சின்ன பச்சை மிளகா போட்டுக்கோங்க.
எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிங்க. நல்லா வதக்கிங்க.
தக்காளி கொஞ்சம் போட்டுக்கோங்க.
நல்லா சுருள வதக்கிட்டு கீரையை கழுவி நறுக்கி வச்சுருக்கோம், அதை அள்ளி போட்டுக்கணும்.
மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது வந்து அவ்வளோ அந்த கீரை வந்து ம அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இந்த பசலைக்கீரை,
நல்லா சுருள வதக்கணும். கீரையை நல்லா சுருள வதக்கிக்கோங்க.
இந்த மருத்துவ குணம் உள்ள பசலைக்கீரை வாரத்தில் ரெண்டு டைம் வந்து சூப் வச்சு பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இதுதான் பசலைக்கீரை. நறுக்கி போட்டுக்கோங்க. சின்ன குழந்தைங்கள்லாம் மோஷன் போகாத பிள்ளைங்களுக்கெல்லாம் இதில் சூப்பு கொடுத்தீங்கன்னா அழகாக தன்னாலே மோஷன் போயிடுவாங்க.
நல்லா சுருள வதக்கிங்க.
சூப்பை மட்டும் இருத்துட்டு கொடுக்கலாம்.
நல்லா சுருள வதக்கினா தான் நல்லாயிருக்கும்.
ஒரு ரெண்டு மூணு வயசு பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்து பார்க்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு வேணால், ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வயசு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம்.
தண்ணியாக இருத்துட்டு எடுத்துங்க.
மிக்சியில் அரைச்சி பருப்பு எடுத்து வச்சுருக்குறோம்.
நல்லா கொஞ்சம் சுருளணும்.
ஒரு அஞ்சு பேர் இந்த சூப்பு குடிக்கலாம்.
நல்லா சுருளணும்.
அஞ்சு பேருக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்கேன். அஞ்சு டம்ளர் வரும்.
பருப்பு தனியாக மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன்.
மிக்சியில் நல்லா அரைச்சிக்கணும்.
நீங்கள் எத்தனை பேர் உள்ள இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணி எடுத்துக்கோங்க.
பருப்பை பருப்பை வேக வச்சு அவிய வச்சு எடுத்து மிக்சியில் அரைச்சிட்டு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி அதில் ஊற்றியாச்சு.
நிறைய வேணும்னா கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றிக்கங்க. கீரைக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. கீரைக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்துருக்கேன்.
கொஞ்சம் வேணுங்கிற அளவு உப்பு போட்டுங்க.
மிக்சியில் அரைச்சிட்டு தண்ணியாக ஊற்றிக்கங்க.
இது எலும்பு சூப் மாதிரியே இருக்கும்.
வந்து கொஞ்சம் உப்பு போடணும்.
காரைக்குடி Chettinadu Aachi Samayal சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
இது எலும்பு சூப்பு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு விசில் ஆயிடுச்சு, எடுக்கிறோம். இது எலும்பு சூப்பு மாதிரி இருக்கும் பாருங்கள்.
அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும்.
சூப்பரான சூப் ரெடி.
நிறைய வீடியோஸில் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம், எல்லோரும் பாருங்கள். செட்டிநாடு சேனலில் ஆன்மீக திரை தகவல்லாம் நிறைய நான் சொல்லியிருக்கேன்.
சூப்பரான சூப் ரெடி. இது வந்து பசலைக்கீரை சூப், எலும்பு சூப்பு மாதிரி இருக்கும்.
ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் அன்பான வேண்டுகோள், அதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும்.
வாழ்க வளமுடன்.
நாம் செல்வ செழிப்போடு வாழ என்னென்ன செய்யலான்னு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். பார்த்து பயனடைய வாழ்த்தி வணங்குகிறேன்.